எம்ஜிஆரை பற்றி தகவலை சொல்கிறவர்கள் சொல்லும் போதும் அவர்கள் உடலில் ஆரோக்கியம், எம்ஜிஆரை நினைத்தாலே ஆரோக்கியம். எம்ஜிஆரே ஒரு ஆரோக்கியமானவர் தானே. ஒரு கதாநாயகனை இன்ட்ரடியூஸ் பண்றது, அதை ஸ்பெசிஃபிக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதே பின்னாளில் அன்று எம்ஜிஆர் படத்தை பார்த்துத்தான் இப்போது அனைவரும் கதாநாயகனுக்கு முதல் காட்சிகளை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கதாநாயகன் வரப்போகிறார், இதோ வந்துவிட்டார் ஆ என்று கைதட்டி விசிலடித்து ஆரவாரம் செய்து இன்றும் கூட நடக்கிறதே, இதற்கு அஸ்திவாரம் போட்டதே எம்ஜிஆர் தான். எம்ஜிஆரை வழிமறித்து கூட்டிச் செல்ல வந்த அந்த சதிகார கும்பலை எம்ஜிஆர் கைது செய்து, இவர் ஜாப் ஏத்துக்க போற அந்த காவல்துறை ஸ்டேஷனுக்கு ஜாப்பை ஏத்துக்க போகும்போதே நாலு கைதிகளோட போவார். அயோக்கியர்களை கைது செய்து சட்டத்தின்படி ஒப்படைக்க வேண்டியவர். ஆனால் எம்ஜிஆரின் அப்பா அசோகனே அயோக்கியன்தான். இப்படிப்பட்ட பல கிரிட்டிக்கல் சிச்சுவேஷன் என்று சொல்வார்கள். இவற்றையெல்லாம் எம்ஜிஆர் படங்களில் பார்க்கலாம். அங்கே எம்ஜிஆர் தீர்ப்பு வழங்குகிற விதமே அலாதியாக இருக்கும். எம்ஜிஆர் படம் என்றாலே இதிகாசம் என்று சொன்னால் என்ன தவறு? இயற்கையிலேயே எம்ஜிஆர் ஒரு துப்பறியும் நிபுணர். அது கூட இருந்தவங்களுக்கும் அரசியல் துறையில் எம்ஜிஆரோடு வாழ்ந்தவர்களுக்கும் மிக நன்றாக தெரியும். Thirai Mozhi சேனலின் நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த Thirai Mozhi சேனலின் வாயிலாக, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் LV Aadhavan நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். நாம் எத்தனையோ விதமான தகவல்களை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் சுவாசித்து கொண்டிருக்கிறோம். அதில் பெரும்பான்மை இடத்தை எம்ஜிஆரை பற்றிய தகவல்கள் ஆக்கிரமித்துக் கொள்கிறது. காரணம் என்ன? பலவிதமான தகவல்களுக்கு சொந்தக்காரர் அவர். அதிலும் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நல்ல தகவல்களுக்கு சொந்தக்காரர் எம்ஜிஆர். அதனால்தான் தகவல்கள் என்றாலே எம்ஜிஆரிடமிருந்து தானாகவே தாமாகவே நாம் முன்வந்து பெறுகிறோம். எம்ஜிஆரை பற்றி தகவலை சொல்கிறவர்கள் சொல்லும் போதும் அவர்கள் உடலில் ஆரோக்கியம், அதை நுகரும் போதும் கேட்பவர்களுக்கு ஆரோக்கியம். எம்ஜிஆரை நினைத்தாலே ஆரோக்கியம். எம்ஜிஆரே ஒரு ஆரோக்கியமானவர் தானே. ஆக இப்படிப்பட்ட எம்ஜிஆரை பற்றிய தகவல்களை கேட்பதே ஒரு பாக்கியம், ஒரு புண்ணியம் என்று இன்றும் கூட பல கோடிக்கணக்கான அன்பர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றும் எம்ஜிஆரை பற்றிய தகவல் பாருங்க.
எம்ஜிஆர் என்றாலே கூட்டம், கூட்டம் கூட்டமாய் அலை மோதுகிறது ஜனங்கள் என்றாலே அங்கே எம்ஜிஆர் இருக்கிறார், அல்லது எம்ஜிஆர் படங்கள் திரையிடப்பட்டு கொண்டிருக்கிறது, எம்ஜிஆர் சம்பந்தமாக ஏதோ ஒரு விழா நடக்கிறது என்றுதான் அர்த்தம். கூட்டம் கூடுகிறது, கூட்டம் குவிகிறது என்றால் அங்கே எம்ஜிஆர் மையப்பொருளாக இருக்கிறார். அந்த வகையில் எம்ஜிஆரின் படங்கள் திரையிடப்பட்டு விட்டாலே அன்று நாடு முழுவதும் திருவிழாதான். இப்படி எம்ஜிஆரின் எத்தனை படங்களை உதாரணமாக சொல்லலாம்? எம்ஜிஆர் தோன்றிய நூற்றுக்கணக்கான படங்களையும் உதாரணமாக சொல்லலாம். அதில் ஒன்று தெய்வத்தாய், கருப்பு வெள்ளை காவியம். எம்ஜிஆரின் தெய்வத்தாய் சத்யா மூவிஸ் தயாரித்து தந்தது. எம்ஜிஆர் கதாநாயகன். எம்ஜிஆர் படங்களை பார்ப்பதில் மட்டும் கூட்டமல்ல, எம்ஜிஆர் படங்களில் பங்கேற்கிற பாத்திரங்கள், பங்கேற்கின்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் அவர்களும் கூட்டம் கூட்டமாக இருப்பார்கள். எம்ஜிஆரின் படங்களில் பணியாற்றக்கூடிய கலைஞர்களை பட்டியலிட்டு சொன்னால் அதுவும் மணிக்கணக்கில் போகும். இயக்குனர் சிகரம் என்று பின்னால் நாம் கையெடுத்து வணங்குகிறோமே கே பாலச்சந்தர், அவர் முதன் முதலாக திரை உலகிற்குள் இந்த தெய்வத்தாய் படத்திற்கு வசனகர்த்தாவாகத்தான் அறிமுகமாகிறார், அடியெடுத்து வைக்கிறார். பின்பு கேட்கவே வேண்டாம் இசைக்கு மெல்லிசை மாமன்னர்கள் M S Viswanathan, T K Ramamoorthy. M G R படம் என்றாலே எம்ஜிஆரின் அறிமுக காட்சியிலேயே எம்ஜிஆர் மாபெரும் கைதட்டலை பெறுவதற்கான அந்த சாத்தியக்கூறோடு அந்த காட்சி வடிவமைக்கப்பட்டிருக்கும். பாருங்கள், தெய்வத்தாயில் ஒரு சுவாரஸ்யமான காட்சி. எம்ஜிஆர் என்கின்ற கதாநாயகன் அந்த படத்தில் அறிமுகமாக போகிறார். எம்ஜிஆர் ஒரு ஊரிலிருந்து வேறு ஒரு ஊரில் அங்கிருக்கக்கூடிய காவல்துறையில் இவர் புதிதாக அந்த ஜாப் ஏற்றுக்கொள்ள வருகிறார். அப்படி வரும்போதே பாருங்க, அப்போதே இந்த புதுமை வரும்போதே ஒரு கதாநாயகனை இன்ட்ரடியூஸ் பண்றது, அதை ஸ்பெசிஃபிக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதே பின்னாளில் அன்று எம்ஜிஆர் படத்தை பார்த்துத்தான் இப்போது அனைவரும் கதாநாயகனுக்கு முதல் காட்சிகளை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திரையரங்கில் படம் ஓடிக்கொண்டிருக்கும் போது படம் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அந்த படத்தில் அந்த கதாநாயகன் வரப்போகிறார், இதோ வந்துவிட்டார் ஆ என்று கைதட்டி விசிலடித்து ஆரவாரம் செய்து இன்றும் கூட நடக்கிறதே, இதற்கு அஸ்திவாரம் போட்டதே எம்ஜிஆர் தான். கிட்டத்தட்ட அவரது அனைத்து படங்களிலும் அப்படி செய்திருப்பார், தெய்வத்தாயிலும் அப்படித்தான். ஆனால் லாஜிக்காக பண்ணியிருப்பாங்க. எம்ஜிஆர் இந்த ஊரில் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஜாப்பை ஏற்றுக்கிறதுக்காக இந்த ஊர் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்குறார்.
இதை விரோத கும்பல்கள் எம்ஜிஆர் வருவதை தெரிந்து கொண்டு எம்ஜிஆரை வழியை மடக்கி இவரை பிடித்து வருவதற்காக காவல்துறை ஜீப்பு மாதிரி ஜீப் கொடுத்து காவல்துறையிலிருந்தே எம்ஜிஆரை வரவேற்க ஆள் அனுப்பியதாக ஆட்களை அனுப்பி எம்ஜிஆரை அப்படி பிக்கப் பண்ணிட்டு வர சொல்லுவாங்க. எம்ஜிஆரும் ஒரு நிமிடம் இருங்கள் என்று சொல்லிவிட்டு அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு தொலைபேசி அதை அப்படி அட்டன் பண்ணி எடுத்து ஏதோ பேசிட்டு ஏதோ புரிந்தவராக வருகிறார். வந்து நீங்கள் தானே என்னை கூட்டு வந்திருக்கீங்க, வாரேன் என்று சொல்லும் போதே ரசிகர்கள் மத்தியில் அங்கேயே எதிர்பார்ப்புடன் கைதட்ட ஆரம்பித்து விட்டது. எம்ஜிஆர் வந்தவர்கள் அயோக்கியர்கள் என்பதை புரிந்து கொண்டார். அதற்கு எம்ஜிஆர் காட்டுகின்ற முகபாவம். இவங்க கூட இவங்க வாகனத்தில் எம்ஜிஆர் ஏறி போகும்போது இவர்கள் தவறானவர்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்களை மடக்கி அடித்து எம்ஜிஆரை வழிமறித்து கூட்டிச் செல்ல வந்த அந்த சதிகார கும்பலை எம்ஜிஆர் கைது செய்து இவர் ஜாப் ஏத்துக்க போற அந்த காவல்துறை ஸ்டேஷனுக்கு ஜாப்பை ஏத்துக்க போகும்போதே நாலு கைதிகளோட போவார். அதுதான் எம்ஜிஆர். அதே படத்தில் இன்னும் ஒரு காட்சி, எம்ஜிஆர் துப்பறியும் நிபுணராக நடிக்கின்ற பல படங்களில், இப்போ ரகசிய போலீஸ் ஒன்று ஒன்று ஐந்து இது மாதிரி எம்ஜிஆர் ஒரு சிஐடியாக, ஒரு ரகசிய காவல்துறை அதிகாரியாக எம்ஜிஆர் ஒரு படத்தில் நடிக்கிறார் என்றால் எம்ஜிஆரினுடைய கண்ணும் எம்ஜிஆர் அந்த காட்சியில் வந்து நுழைந்து அங்கே இருப்பதை ஆராய்ச்சி செய்வதற்காக கண்களை அப்படி சுழல விடுவார். அந்த க்ளோஸ்அப் காட்சியிலேயே எம்ஜிஆர் ஒரு துப்பறியும் நிபுணர் என்பதை காட்டி விடுவார். இயற்கையிலேயே எம்ஜிஆர் ஒரு துப்பறியும் நிபுணர். அது கூட இருந்தவங்களுக்கும் அரசியல் துறையில் எம்ஜிஆரோடு வாழ்ந்தவர்களுக்கும் மிக நன்றாக தெரியும். சினிமாவில் அந்த ரகசிய துப்பறியும் நிபுணராக நடிக்கும் போது அவர் காட்டுகின்ற முகபாவம், அந்த அறைக்குள் நுழைந்த உடனேயே இங்கு ஏதோ ஒரு புதிதாக ஒரு வித்தியாசம் வேற்றுமை தெரிகிறது, இது அயோக்கியர்களின் கூடாரமாக தெரிகிறது என்பதை உணரும் போதே எம்ஜிஆர் அதற்கு காட்டு அதற்கு காட்டுகின்ற அந்த ரியாக்ஷன் அப்போதே ரசிகர்களுக்கு குதூகலம் ஆரம்பித்து விடும். இப்படிப்பட்ட எம்ஜிஆர் தெய்வத்தாய் படத்தில் தன்னுடைய காவல்துறை அதிகாரிகளோடு விவாதித்துக் கொண்டிருப்பார். அனைத்து காவல்துறை அதிகாரிகளும் அந்த ஒரு வட்ட மேஜை போன்று அனைவரும் அமர்ந்திருப்பார்கள். எம்ஜிஆர் எழுந்து நின்று இவர்களுக்கு தகவல்களை சொல்லிக்கொண்டே இரு இவர்களுக்கு தகவல் தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கும் போது எம்ஜிஆரின் கண்கள் அரைக்கதவுக்கு அந்த பக்கம் ஒருவன் நின்று ஒட்டு கேட்டு கொண்டிருப்பதை அதையும் கவனித்து விடுவார். அவனது கால்கள் அந்த கதவுக்கு கீழே தெரிவதை கண்டுகொண்டு இங்கே இங்கேயும் இந்த நடிப்பை விட்டு விடாமல் நீங்கள் பேசிக்கொண்டே இருங்கள் என்று ஒரு துண்டு சீட்டில் எழுதி அப்படி உட்கார்ந்திருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளின் பார்வைக்கு அந்த துண்டுச்சீட்டை சுழல விடுவார். எம்ஜிஆர் தன்னுடைய பேச்சை நிறுத்தி விடுவதற்கு முன்னதாக இன்னொரு காவல்துறை அதிகாரி தொடங்கி விடுவார். அவர் அப்படியே அந்த துண்டுச்சீட்டை அடுத்த அதிகாரிக்கு தள்ளிவிட்டு அவர் பேச ஆரம்பிப்பார். இப்போது எம்ஜிஆர் இவர்களை பேச விட்டுவிட்டு சுழல் பேச்சுக்கு தங்கு தடை இல்லாமல் இவர்களை பேச விட்டுவிட்டு இவர் அந்த கதவுக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த ஒட்டு கேட்கக்கூடிய அந்த ரகசிய வில்லனை இவர் அப்படியே மெதுவாக காலடி சத்தம் இல்லாமல் நடந்து சென்று அந்த கதவை ஒரு கைட்ட அப்படி தள்ளி லவக்கனோடு பிடிக்கக்கூடிய அந்த பாங்கு இருக்கே, எம்ஜிஆர் மிகப்பெரிய துப்பறியும் நிபுணர் என்பதை அந்த காட்சியில் மிக அருமையாக நடித்திருப்பார். ஏன் இவர் டயலாக்கை விட்டுட்டு அவங்கள பேச விடுறாருன்னா, இவர் பேசிக்கிட்டே போனார்னா அங்கே ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கவனுக்கு தெரிஞ்சிடும் ஒரு குரல் நம்மை நோக்கி வருகிறதுன்னு. அதே சமயத்தில் பேச்சு கட்டாயிருச்சுன்னா ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கவன் அலர்ட் ஆயிருவான். இதற்காக திரைக்கதை அமைத்திருக்கிறார்கள், வசனம் எழுதியிருக்கிறார்கள் என்றாலும் கூட எம்ஜிஆர் எல்லா காட்சிகளிலும் பங்கு கொள்வார். ஆக இது மாதிரியான சிறப்புமிக்க காட்சிகள் மிக அற்புதமாக சைக்காலஜிக்கலாக எம்ஜிஆர் எதையும் மனோதத்துவ ரீதியாக புரிந்து உணர்ந்து நடிப்பதில் வல்லவர். இப்படி எத்தனையோ படங்களை உதாரணமாக சொல்லலாம். இந்த தெய்வத்தாய் பாடல்கள், மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும், கடமை அது கடமை. இந்த பாடல், இந்த கைதிகள், இந்த பாடல், இந்த வில்லன்கள் எம்ஜிஆரை சதி செய்து அடைத்து வைத்திருக்கக்கூடிய சிறைச்சாலை போன்ற இடத்தில் எம்ஜிஆர் சுறுசுறுப்பாக ஏங்கி மகிழ்ச்சியோடு பாடிக்கொண்டிருப்பார். அந்த வில்லனின் கையாள்கள் தடுமாறுவார்கள். அதே படத்தில் காதல் பாட்டு, வண்ணக்கிளி சொன்ன மொழி என்ன மொழியோ. எம்ஜிஆரின் படங்கள் என்றாலே பாடல்களும் தேனாய் தித்திக்கும். மெல்லிசை மாமன்னர்களின் அற்புதமான மெட்டு இசை. இதில் ஏன் எம்ஜிஆர் படத்தை சொல்ல வேண்டியது இருக்குன்னா, எம்ஜிஆர் படங்கள் ஒன்றொன்றும் காவியம், காப்பியம், ஏன் இதிகாசம் என்றே சொல்லலாம். இதிகாசத்தினுடைய தனிச்சிறப்பு என்ன? தர்மத்தை போதிப்பது மட்டுமல்ல, தர்மத்திற்கே இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது அந்த தர்மத்தை காப்பதற்கு அங்கே மையப்பொருளாக இருக்கக்கூடிய நாயகன் என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கின்ற காட்சிகள். ஒரு நல்லவனுக்கும் ஒரு கெட்டவனுக்கும் இடையே வழக்கு நடந்தால் அங்கே தீர்ப்பாளராக நடுவராக இருக்கக்கூடிய இந்த தீர்ப்பாளர் இவன் நல்லவன், இவன் நல்ல நோக்கம் உள்ளவன், இவனுக்குத்தானே தீர்ப்பை சாதகமாக சொல்ல வேண்டும். ஆனால் சொல்ல மாட்டார். இவன் அநியாயக்காரன் என்று தெரிந்து தீர்ப்பை இவனுக்காக விட்டு கொடுப்பார், இவனுக்கு சாதகமாக சொல்வார். அந்த சூழ்நிலை அப்படி. இப்படி மகாபாரதத்தில் ஒரு காட்சி வரும். பாண்டவர்கள் பங்கு கேட்கிறார்கள், கௌரவர்கள் தர மறுக்கிறார்கள். ஆனாலும் தீர்ப்பு வழங்கக்கூடிய விதுரன் அவரே பாண்டவர்களுக்கு சொல்லுவார், எப்பா நாளைக்கு வழக்கு நடக்கும்போது அங்கே ஒரு நாகர்கள் காடுன்னு ஒன்று இருக்கு, அங்கே எவனும் வரமாட்டான், கௌரவர்களும் அந்த ஏரியாவை விரும்ப மாட்டாங்க, எங்களுக்கு பங்கா பிரித்து கொடுக்கும்போது அதை கொடுன்னு கேளியா, கௌரவர்கள் விட்டு கொடுத்துருவான், இப்போதைக்கு இப்படி இருக்கட்டும் என்று சொல்ல, இது அநியாய தீர்ப்பு தான். ஆனால் இப்போது அயோக்கியனை வளைக்க முடியாது, நல்லவனை வளைக்கலாம். இப்போது நல்லவனை வளைத்து நல்ல நிலையை உருவாக்கி பின்னாளில் பார்த்து கொள்ளலாம் என்று ஒரு தீர்ப்பு வழங்குவார்கள். இதற்கு பேர் தான் அதி நியாய தீர்ப்பு. விதுரன் நீதி வழங்கினால் அந்த நீதி நிலைநாட்டப்படுகின்ற அந்த விதமே வணங்கத்தக்கதாக இருக்கும். இப்படியாக எம்ஜிஆரின் படங்களில் நியாய தீர்ப்பு, அநியாய தீர்ப்பு, அதிநியாய தீர்ப்பு இவற்றிற்கான சூழல்களையும் பார்க்கலாம். எம்ஜிஆரின் எல்லா படங்களிலும் பார்க்கலாம். தெய்வத்தாயிலும் அப்படித்தான். எம்ஜிஆர் காவல்துறை அதிகாரி, அயோக்கியர்களை கைது செய்து சட்டத்தின்படி ஒப்படைக்க வேண்டியவர். ஆனால் எம்ஜிஆரின் அப்பா அசோகனே அயோக்கியன்தான். அப்பா என்று தெரிந்திருந்தும் சட்டத்தின்படியில் ஒப்படைக்க வேண்டிய கட்டாயம் எம்ஜிஆருக்கு. ஆனால் எம்ஜிஆர் தன் அம்மா மீது உயிரே வைத்திருக்கிறார் பண்டரிபாய். பண்டரிபாய் தன் கணவன் அயோக்கியனாக இருந்தா கூட அந்த கணவன் மீது மனைவி என்பதால் அந்த கலாச்சார பண்பாட்டின்படி உயிரே வைத்திருக்கிறார். இதற்கு மத்தியில் எம்ஜிஆர் என்ன செய்வார்? இப்படிப்பட்ட பல கிரிட்டிக்கல் சிச்சுவேஷன் என்று சொல்வார்கள். இவற்றையெல்லாம் எம்ஜிஆர் படங்களில் பார்க்கலாம். இது மாதிரியான இடங்களில் எம்ஜிஆர் எப்படி அப்பா தீர்ப்பு வழங்குகிறார்? அங்கே எம்ஜிஆர் தீர்ப்பு வழங்குகிற விதமே அலாதியாக இருக்கும். இப்படித்தானே எத்தனை படங்கள். எம்ஜிஆர் படம் என்றாலே இதிகாசம் என்று சொன்னால் என்ன தவறு? இதிகாசங்கள் செய்கின்ற அந்த அந்த நோக்கினை, அந்த நோக்கத்தின்படி எம்ஜிஆரின் படங்கள் செயல்படவில்லையா? எம்ஜிஆர் தர்மசீலனாக நடிக்கவில்லையா? அந்த தர்மத்தையும் அறத்தையும் எம்ஜிஆர் போதிக்கின்ற விதமும், மிக இக்கட்டான சூழலில் கூட அந்த தர்மத்தை நிலைநாட்டுகின்ற விதமும் எம்ஜிஆர் எத்தனை படங்களில் நமக்கு வழிகாண்பித்திருக்கிறார். இப்படிப்பட்ட தெய்வத்தாயை பற்றி ஒரு வெற்றி விழா சம்பவம் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடந்த ஒரு அற்புதமான வெற்றி விழா சம்பவம். தெய்வத்தாய் மாபெரும் வெற்றி.
இந்த படத்தினுடைய வெற்றி விழாவை பெங்களூரில் கொண்டாட வேண்டும் என்று எம்ஜிஆருடைய மன்ற தலைவர் முசிறிப்பித்தன் அவர் முடிவு கட்டி எம்ஜிஆரிடம் ஒப்புதலும் வாங்கிவிட்டார். எம்ஜிஆரின் தெய்வத்தாய் படத்தினுடைய வெற்றி விழா பெங்களூரில் நடைபெறப் போகிறது, அதிலும் இராணுவ மைதானத்தில். எல்லாம் சாங்ஷன் ஆயிடுச்சு, ஓகே பண்ணியாச்சு. அப்போது தெய்வத்தாயினுடைய வெற்றி விழா, இதில் எம்ஜிஆர் சரோஜாதேவி உள்பட தெய்வத்தாய் நடிகை நடிகையர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரும் கலந்து கொள்கிறார்கள். அப்போ அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விஐபி மத்திய மந்திரி வி வி கிரி. அவர் பின்னால் நமது பாரதத்தினுடைய குடியரசுத் தலைவராக கூட வந்தார், உங்களுக்கெல்லாம் தெரியும். அத்தோட கர்நாடக மாநிலத்தினுடைய முதல்வர், அப்போது கர்நாடக மாநிலத்தினுடைய முதல்வர் தேவராஜ் ஆர்ஸ் அவரும் கலந்து கொள்கிறார். இவங்கெல்லாம் கலந்து கொண்டு பெங்களூர் அந்த இராணுவ மைதானத்தில் தெய்வத்தாய் படத்தினுடைய வெற்றி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் போது கூட்டம், இப்படி கூட்டம் அப்படி கூட்டம் என்று சொல்ல முடியாதாம். இதுவரை பெங்களூர் இப்படிப்பட்ட கூட்டத்தை சந்தித்ததே இல்லையாம். கூட்டத்தின் நெருக்கடி அலையலையாய் இராணுவ மைதானத்தை சுற்றிலும் இடப்பட்ட இரும்பு கம்பி வேலி சிதைந்து விட்டதாம். கூட்டத்தால், கூட்ட நெருக்கடியால், எம்ஜிஆர் மீது கொண்ட அன்பால் விளைந்த அந்த பாசத்தால், ஜன நெருக்கடியால் தெய்வத்தாய் வெற்றி விழா நடந்த பெங்களூர் இராணுவ மைதானத்தினுடைய சுற்றி இடப்பட்டிருந்த ரொம்ப ஸ்ட்ராங்கான அந்த இரும்பு கம்பி வேலியே சிதைந்ததாம் என்றால் எம்ஜிஆர் மீது மக்கள் வைத்திருந்த அன்புக்கு எல்லையே இல்லை. இப்படியாக எத்தனை உதாரணங்களை சொல்லலாம். எம்ஜிஆர் என்றாலே கூட்டம்தான் என்று. எம்ஜிஆர் என்றால் அங்கே கூட்டம் இருக்கும். கூட்டம் கூட்டமாக அலைமோதுகின்ற இடத்தில் எம்ஜிஆர் இருப்பார். ஆக எம்ஜிஆர் என்பவர் ஒரு தனி மனிதர் அல்ல. எம்ஜிஆர் என்பவர் ஒரு பெரும் ஜனத்திரள்களின் கூட்டமைப்பு என்பதை புரிந்து கொள்ள இன்றைய வீடியோ தகவல் உங்களுக்கு சாட்சியாக இருக்கும். நன்றியுடன் உங்கள் தோழர் LV Aadhavan.